Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இன்றைக்கி சப்பாத்திக்கு என்ன சைடிஷ்னு பார்த்துடலாம். வெங்காய தொக்கு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தொக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பட்டை, வெங்காயம், பச்சை மிளகாய், காரத்திற்கேற்ப கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது. இப்போது பேன் நல்லா சூடேறிடுச்சு. இது கூட நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பட்டை, காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இது போல் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் தொட்டுக்க. இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கல் உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி நல்லா வெந்து வரட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் இது ஒரு கொஞ்ச நேரம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இல்லைன்னா தக்காளி அடி பிடிச்சிரும். இப்போ இது கூட ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது எல்லாமே உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாயும் சேர்த்ததுனால கூட காரமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். நல்லா ஒரு தொக்கு பதத்து அளவுக்கு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு நம்மளோட தொக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது குயிக்காக செஞ்சிடலாம். சப்பாத்தி சாதத்துக்குமே இது அல்டிமேட் காம்பினேஷனாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன் வெங்காய தொக்கை. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒவ்வொரு சப்பாத்தியும் சுட்டெடுத்துக்கோங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுத்துடலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஐடியாவும் கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் அண்ட் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பாருங்கள். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட வச்சு தான் இதை சர்வ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.